அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான கமல முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கமல முத்திரை வந்து கமலம் அப்படின்னாலே வந்து தாமரை அப்படின்னு தெரியும். ஸோ வந்து தாமரைன்றது எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிடிச்ச மலராக தெரியும். ஸோ தாமரை மலர் மீது தான் வந்து லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து தாமரை பூவுக்கான சிறப்பு அது. ஸோ வந்து ரொம்ப பூஜைக்கு சிறந்த ஒரு பூவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சிவாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமரை மலர்களை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த கமல முத்திரை செய்கிறதால என்ன பலன் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது கமல முத்திரை அநாகத சக்கரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்புடையது. ஸோ அநாகத சக்கரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை தூண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை திறக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அநாகத சக்கரம் நீங்கள் வந்து மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம். ஸோ அந்த நாலாவது சக்கரமான அநாகத சக்கரத்தும் இதயத்தோடு வந்து தொடர்புடையது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து விசுத்தி சக்கரம், ஆக்னா சக்கரம், சகஸ்கார சக்கரம். ஸோ இதில் இந்த அநாகத சக்கரம் வந்து இதயத்தோடு வந்து தொடர்புடையது. ஸோ அப்போ இதயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பலமாக்குது. ஒருவர் வந்து தனிமையில் இருக்கும்போதோ இல்லை வந்து தனிமையாக இருக்கணும்னு வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா வந்து தன்னம்பிக்கை வந்து இழந்து சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது அவங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு அந்த தனிமை துன்பம் இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து போக்கி இது வந்து இதயத்தை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு யோக முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கப்படுது. இந்த யோக முத்திரை வந்து எப்படி செய்யலாம்ன்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த யோக முத்திரை கமல முத்திரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான ஒரு யோக முத்திரை தான். ஸோ வந்து இந்த மணிக்கட்டுக்கு மேல் பக்கம் அந்த உள்ளங்கையோட அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இணைச்சிக்கணும். ஸோ அதை இணைச்சிக்கிட்டு சுண்டு விரல் நுனியையும் வந்து பெருவிரல் நுனி, ஸோ வந்து கட்டை விரல் சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதையும் இணைச்சிட்டு உங்களுக்கு வந்து ஒரு தாமரை பூ, மலர்ந்த தாமரை பூ எப்படி இருக்குமோ ஸோ அதை மாதிரி வந்து வந்து வச்சுக்கணும். அந்த பொசிஷன் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வைத்துக்கொண்டு நம்ம சுவாசத்தை வந்து மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இழுத்து வெளியிடணும். ஸோ இது மாதிரி வந்து 10 முறை சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இந்த பொசிஷனை வந்து மாற்றிக்கிட்டு ஸோ இதை வந்து இந்த விரல்கள், அதாவது சுண்டு விரல், இரு சுண்டு விரல்கள் வந்து இணைந்திருக்கும். அதே மாதிரி வந்து இரு பெருவிரல்கள் வந்து இணைந்திருக்கும். இதை தவிர்த்து மற்ற விரல்கள், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், இது மூன்றையும் வந்து இணைத்து ஒரு விரலானது இன்னொரு விரலோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நெகக்கண்ணை தொட்டுக்கிற மாதிரி வந்து வைக்கணும். ஸோ அதாவது என்னென்னா இது வந்து ஒரு தாமரை மொட்டு போன்ற வந்து அமைப்பை வந்து தரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இந்த தாமரை மொட்டு போல், ஸோ இதை மாதிரி வச்சுட்டு சுவாசத்தை வந்து நம்ம மெதுவாக வந்து உள்ள, அதாவது என்ன இழுத்து வெளியிடணும்.
ஸோ இது மாதிரி வந்து 10 முறை வெளியிடணும். ஸோ இது இல்லாமல் இந்த கமல முத்திரையை வந்து இன்னொரு முறையில் வந்து செய்யலாம். ஸோ என்னென்னா வந்து மூச்சை உள்ளிழுக்கும் போது இந்த விரல்கள் வந்து விரிவடையணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மூச்சை இழுக்கும் போது வந்து வெளியிடும் போது வந்து மூடிக்கணும். ஸோ அதை மாதிரி வந்து செய்யணும். ஸோ என்னென்னா வந்து இப்போ மூடி இருக்கிற பொசிஷன் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து மூச்சை இழுக்கும்போது ஸோ இது மாதிரி வந்து 10 முறை செய்யணும். ஸோ வந்து குறைஞ்சது வந்து இதை 10 முறையாவது வந்து செய்யணும். ஸோ இந்த முத்திரை செய்கிறதால நமக்கு வந்து ஒரு அதாவது அநாகத சக்கரம் திறக்கப்பட்டு வந்து இதயம் வந்து பார்த்தோன்னா இதயம் அதனோட செயல்பாடுகள் வந்து மேம்படும். ஸோ அதுவும் இல்லாமல் இது இதயத்தை வந்து பலப்படுத்தும். முக்கியமாக வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தடுமாற்றத்தை வந்து சந்திச்சு இருக்கிறவங்களுக்கு இது வந்து திரும்ப வந்து மீண்டு ஒரு பழைய நிலைக்கு வந்து உற்சாகத்துக்கு வரவங்களுக்கு, அதாவது நேர்மறை எண்ணங்கள் மறைந்து எதிர்மறை எண்ணங்களோட இல்லை வந்து பார்த்தோன்னா வந்து தனிமையாக இருக்கிறது இருக்கும்போது, ஸோ இது மாதிரி தோல்வி பயங்கள் இது எல்லாமே வந்து போக்கி ஒரு மனிதனை வந்து வெற்றி மனிதனாக வந்து இது வந்து யோக முத்திரை வந்து உருவாக்கும். ஸோ இந்த கமல முத்திரையை சேர்ந்து நேயர்கள் பலனை பெறுமாறு வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.